அன்புடையீர், ராம்ஜியின் ஆத்ம வணக்கம். இன்றைய சிந்தனையில மகாபாரத போர் முடிவுக்கு வந்துருச்சு. அப்ப கிருஷ்ண பரமாத்மா கிட்ட போய் எல்லாருமா அதுல வந்து அந்த கேரக்டர்ஸ் எல்லாமே ஆளுக்கு ஒரு வரம் வாங்கிட்டு போயிடுறாங்க. உத்தவன் மட்டும் போகலைங்க. இப்போ உத்தவனை நோக்கி கிருஷ்ண பகவான் வர்றாரு, வந்து கேட்குறாரு, உத்தவா போர் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் அவங்களுக்கு தேவையான வரம் வாங்கிட்டு போயிட்டாங்க, நீ என்கிட்ட ஒண்ணுமே கேட்கலையே அப்படின்னு கேட்குறாரு. கிருஷ்ணா, உன்னுடைய பாதத்தை நான் பற்றி இருக்கிறதே எனக்கு பெரிய வரம், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு கேள்வியையும் கேட்குறாருங்க. மகாபாரத போர் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன செஞ்சிருக்கணும் கிருஷ்ணா அப்படின்னு கேட்கிறார். ஆமா, மகாபாரத போர் நடக்காம இருக்க சூது விளையாடாம இருந்திருக்கணும். அதை இப்படியா கிருஷ்ண பகவாத்மா சொல்றாரு. கௌரவர்கள் பக்கம் சகுனிங்கிற அவங்க மாமா சூதுல கெட்டிக்காரனா இருக்கான். ஆனா பாண்டவர்களுக்கோ சூதுவை பத்தியே தெரியாது, சூதுவாது இல்லாதவங்க, சூது விளையாடவும் தெரியாது. அப்படி நேரத்துல என்ன பண்றாரு அர்ஜுனனும், சரி நான் சூது விளையாடுறேன் அப்படின்னு ஒத்துக்கிறாருங்க. சூதுல தோத்துட்டாங்க. ஆமாங்க. அப்ப கிருஷ்ண பரமாத்மா கேட்கிறாருங்க, அர்ஜுனன் என்னைய வா எனக்கு பதில் நீ விளையாடுன்னு சொல்லியிருந்தா நான் வந்திருப்பேன், ஆனா என்னை அவங்க கூப்பிடல, அதனால நான் போகலன்றாரு. சூது விளையாடுறது நல்ல விஷயம் இல்லைங்க. ஆனா போட்டின்னு வந்துருச்சுன்னா அது விளையாண்டு தானங்க ஆகணும். ஏன்னா அப்பதான் நம்மளுடைய பலத்தை காமிக்க முடியும், நிரூபிக்க முடியும். ஹீரோயிசம் அங்கதாங்க இருக்கு. ஆமாங்க, இந்த விஷயத்துல இருந்து
இரண்டு கருத்துக்களை
நமக்கு கிருஷ்ண பரமாத்மா உணர்த்துறாருங்க. ஒண்ணு, நீங்க அழுத பிள்ளைக்கு தானுங்க பால். ஆமாங்க, நீங்க கூப்பிட்டாதாங்க இறைவன் உங்ககிட்ட வந்து பேசுவார். ரெண்டாவது, தெரியாததை தெரியாதுன்னு சொல்லணும், தெரிஞ்சதை தெரியுதுன்னு சொல்லணும். அப்ப தெரியாததை தெரியாதுன்னு சொல்லும்போது நம்ம பாடம் கற்றுக்கொள்ளலாம். ஆமாங்க, இந்த ரெண்டு விஷயம் கவனத்துல எடுத்து நாமளும் அது போல வாழ்க்கையை வாழ்வோம், சிறப்பா இருப்போம். நன்றி.